வேண்டும். அதாவது குறிப்பாக யாருக்கு நீங்க அயற்பணியிட மாற்றம் போடுறீங்களோ அவங்க தகுதிக்கு ஏற்றாற் போன்ற இடங்கள்ல தான் அவர்களுக்கு நீங்க அந்த ஆணையை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும், அடுத்தது நமது ஹெல்பர் சகோதரர்களுக்கு விரைவில் அயற்பணியிட மாற்றம் வருவதாக சொல்றாங்க. அப்படி வர்றதா இருந்தா நாம வச்சிருக்கிற அந்த கோரிக்கையில ஒண்ணு, அந்த ஹெல்பருக்கு 1900 கிரேட் பே மாத்தி அவங்களுக்கு கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்கோம். அப்படி அந்த ஹெல்ப்பர்களுக்கு நீங்க அயற்பணியிட மாற்றம் போடுறதா இருந்தா நாளைக்கு அவங்களுக்கு அந்த கிரேட் பே 1900 மாத்தி கவுன்சிலிங் முறையில நடத்தி தான் அயற்பணியிட மாற்றம் போடணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலியுறுத்த இருக்கிறோம். இந்த அதே மாதிரி எஸ்ஓஎல்ஓக்கு எந்த விதமான சம்பள குறைப்பும் இல்லாமல் அவர்கள் பெறுகின்ற அந்த சம்பளத்தை போட்டு அவர்கள் இதுவரை நிறுத்தப்பட்ட 7வது ஊதிய குழுவையும் அந்த அவர்களுக்கான இன்கிரிமெண்ட்டையும் போட்டு தான் அனுப்பணும் அப்படிங்கிற இந்த 3-4 கோரிக்கைகளை பதிவாளர்களை சமர்ப்பிக்க இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகின்ற நீங்கள் எல்லாம் நாளைய தினம் இந்த பூமா கோயிலிலே பெரும் திரளாக இந்த கோரிக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் கருதினால், அல்லது இந்த கோரிக்கை மனுவை நாம் அளித்து அதை வலிமையாக வலியுறுத்த வேண்டும் என்று நீங்கள் கருதினீர்களே ஆனால், தயவு செய்து உங்கள் அனைவரையும் இந்த பூமா கோயில் மண்ணுக்கு வருமாறு அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வருகைக்காக இந்த மண் காத்திருக்கிறது. வெற்றியோடு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் தொடங்குவதற்கான ஒரு தொடக்கத்தை நாம் முன்னெடுக்கின்றோம். எனவே உங்களுடைய முழுமையான ஆதரவை எதிர்நோக்கி அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பு எதிர்பார்த்திருக்கிறது. நீங்கள் வந்தாலும் வரவில்லை என்றாலும் அந்த கோரிக்கையை நாளை நாங்கள் பதிவாளர் அவர்களிடம் சமர்ப்பிக்க இருக்கிறோம் என்பதையும் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். ஏன்னா நமது மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னார் பாருங்க, எனக்கு ஓட்டு போடாதவங்க கூட ஏன்டா ஓட்டு போடல அப்படின்னு நினைச்சு வருந்தணும் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஆட்சி இருக்கும்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பூமா கோயிலுக்கு வந்தவங்களுக்கு மட்டும் கோரிக்கைன்னு இல்லாம நீங்க வரலன்னாலும் ஏன்டா இங்க போகாம விட்டோமே அப்படின்னு நீங்க வருந்துற மாதிரி உங்களுக்காகவும் குரல் கொடுக்க இந்த அண்ணாமலை பல்கலைக்கழக சங்கங்களின் கூட்டமைப்பு தயாராக இருக்கிறது. அதை நோக்கி நாங்கள் நகருகிறோம் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கின்றோம்.
இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, நாளைய தினம் நமது ஓய்வூதியர்கள் மற்ற ஊழியர்கள் இருக்கின்றவர்கள் அனைவரும் காலை 7 மணிக்கெல்லாம் இங்கே வந்துவிட வேண்டும். சரியாக 7 மணிக்கு அனைவரும் இங்கே பிரசன்ட் ஆகிவிட வேண்டும். ஏன்னா நான் நாளைக்கு சூப்பர் ஸ்கேவெஞ்சர் மற்ற மற்ற துறையில பணியாற்றுகின்றவர்களை சென்று சந்தித்து நமது போராட்டத்திற்கு ஆதரவு கேட்க இருக்கின்றோம். எனவே அன்பு தோழர்கள் அனைவரும் எந்த விதமான அந்த வேலை இருக்கு அது இருக்குலாம் சொல்லக்கூடாது. தயவு செய்து காலை 7 மணிக்கெல்லாம் அனைத்து தோழர்களும் இங்கே பெருவாரியாக தயவு செய்து கூடுமாறு உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். என்ன வந்துருவீங்களா கிளம்புற? ஒன்றும் கையை தூக்க காணுமே, கம்மியா இருக்கு. வெரி குட், வெரி குட். இந்த பக்கம் வெரி குட். காலம்பரை 7 மணிக்கெல்லாம் எல்லாரும் நம்ம பிரசன்ட் ஆகிறோம். நம்மளுடைய போய் வேண்டுகோளை வச்சு அந்த தோழர்கள்ட்ட பல்கலைக்கழகத்தோட நிலைமையை விளக்கி சொல்றோம். எல்லாரும் ஆதரவு கொடுங்க, அப்பதான் இது முழுமையான வெற்றியை நோக்கி நகரும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்க இருக்கிறோம். எனவே அன்பு தோழர்கள் அத்தனை பேரும் நாளை காலை 7 மணிக்கெல்லாம் இந்த பூமா கோயில் மண்ணிலே கூடுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாளைய தினம் இந்த இரண்டு முக்கியமான செயல்பாடுகளை நாம் தொடங்க இருக்கின்றோம். அடுத்தடுத்த கட்டத்திலே நமது போராட்டம் இன்னும் வீரியமடைய இருக்கிறது. இன்னும் நாம் என்ன ஆச்சரியமான செயல்பாடுகளை எல்லாம் செய்ய போகிறோம் என்பதை விரைவில் நீங்க பார்க்க போகிறீர்கள். ஏன்னா நாம் அமைதியாகவே இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அன்பு தோழர்களே, அன்பு பதிவாளர் அவர்களே, அன்பு அந்த ஒருங்கிணைப்பு குழுவோட உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிறது எல்லாமே ஒரு மாசம் வரைக்கும் அமைதியா அந்த பூமா கோயில் உட்கார்ந்து இருக்கிறோமே, இந்த மனிதர்கள் எல்லாம் மனிதர்கள் தானே, மிருகங்கள் இல்லையே, வேகாத வெயில்ல ஒரு மாசம் போராடிட்டு இருக்கானே, அதற்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் என்ன? இந்த கேள்விதான் அடுத்த கேள்வியாக இருக்க போகிறது. எனவே அன்பு தோழர்களே, நாம் அனைவரும் இது போன்ற அடுத்த கட்டத்தை நோக்கி நாம், ஏன்னா அமைதியா இருந்தோம்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா புழு தானே அமைதியா இருக்குன்ட்டு நசுக்கிட்டு போயிடுவோம். நாம புலிங்கிறத காட்ட வேண்டிய தருணம், அதுக்கு தயாராகணும். 30 நாட்கள் நம்ம புழுவா இருந்துட்டோம், இன்னும் நம்ம புழுவாவே இருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது எவ்வளவு பெரிய விபரீதத்துல கொண்டு விடுங்கிறத நீங்க விரைவில் பார்க்க இருக்கிறீங்க. எனவே அன்பு தோழர்களே, நாளை காலை 7 மணிக்கெல்லாம் இங்கே கூடிவிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது அடுத்த கட்ட நிலைகளை அடுத்தடுத்த நாட்களில் நாம் அறிவிக்க இருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இன்னும் சிற்று நேரத்திலே நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சில அறிவிப்புகளை கூட வெளியிட இருக்கிறார்கள், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம். அதனால நாம ஆவலா அவங்களுடைய வருகையும் அவங்களுடைய பேச்சையும் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நாளைய தினம் நம்மளுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த அங்கீகாரம் பெற்ற வெற்றி மாநாடு நடக்கிறது. அதில் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இங்கே வர இருக்கிறாங்க. அவர்களை நாம் இந்த மேடைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். அவரையும் இந்த மேடையிலே அழைத்து வந்து நமது கோரிக்கைகளை வலியுறுத்த இருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் முடிந்த அளவிற்கு தமிழக முதல்வர் அவர்களிடம் கவனத்தை ஈர்ப்பதற்காக அவர்கள் அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைக்க இருக்கின்றோம். எனவே தோழர்கள் வருங்காலத்தில் பெரும் திரளாக கலந்து கொண்டு, ஏன்னா நாளைக்கு சப்போஸ் அவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நல்ல பெரும் திரளான கூட்டங்கள் வரணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாம் நண்பர்கள்ட்ட எல்லாம் சொல்லி ஒரு பெரும் திரளான கூட்டத்தை இங்கே கூட்டுவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே.